Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். விஜய் டிவியில் பாப்புலரான ரக்ஷன் ஹீரோவாக நடித்து வெளிவந்திருக்கும் படம் மறக்குமா நெஞ்சம். இவர் ஏற்கனவே கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்தில் துல்கர் சல்மானுடன் இணைந்து காமெடியனாக நடித்திருந்தார். இந்த படத்தில் ஹீரோவாக பதவி உயர்வு அவருக்கு. பள்ளியில் +2 காலகட்டத்துக்கு நம்மை அழைத்துச் செல்லும் படம் இது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும் தனியார் பள்ளி ஒன்றில் 2008ஆம் ஆண்டு +2 தேர்வு எழுதியவர்கள் படித்து வேலைக்கு சென்று விடுகிறார்கள். ஹீரோ ரக்ஷன், ஹீரோயின் மலினா உட்பட நண்பர்கள். அந்த தேர்வில் முறைகேடு நடந்ததாக தொடரப்பட்ட வழக்கில் 10 ஆண்டுகள் கழித்து தீர்ப்பு வழங்கப்படுகிறது. 2008இல் தேர்வு எழுதிய மாணவர்கள் மாணவியர் மீண்டும் எக்ஸாம் எழுத வேண்டும் என்று கோர்ட் ஆர்டர். அந்த வகுப்பு மாணவர்கள் தேர்வு எழுத மீண்டும் பள்ளிக்கு திரும்புகிறார்கள். அனைத்தையும் விட்டுவிட்டு படித்து தேர்வு எழுத வகுப்பு அட்டன் செய்கிறார்கள். +2 படிக்கும் போதே ஹீரோ ரக்ஷனுக்கு ஹீரோயின் பிரியதர்ஷினி மீது காதல். அந்த காதலை அப்போது சொல்லாமல் ஏங்கிக் கொண்டிருப்பவனுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. அவனது நண்பர்களும் காதலை சொல்ல அவனை ஏற்றி விடுகிறார்கள். மறு தேர்வுக்கு அனைவரும் சின்சியராக கிளாஸ் அட்டன் செய்து படிக்கிறார்கள். நண்பர்களுக்கிடையே காதல் இடையே பள்ளி annual day, cultural programme, heroine பிரியதர்ஷினிக்கு வேறு ஒருவருடன் நிச்சயதார்த்தம் என்று படம் வெவ்வேறு திசைகளில் போகிறது. ஹீரோ ரக்ஷனின் நண்பனாக வரும் துரு துரு என்று பேசும் தீனா கிளாப்ஸ் வாங்குகிறார். நெகிழ்வாக ஏற்கனவே பல படங்களில் சொன்னதை இதிலும் கொஞ்சம் சுவாரஸ்யம் குறைவோடு சொல்லியிருக்கிறார்கள். படத்தை இயக்கியிருப்பவர் அறிமுக இயக்குனர் ராகோ யோகேந்திரன். நடிகர் தேர்வில் இன்னும் கவனம் செலுத்தி காட்சி அமைப்பில் சுவாரஸ்யத்தை கூட்டியிருந்தால் இந்த படத்தை மறக்குமா நமது நெஞ்சம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.